ரோட்ல நண்டா நாலு பேர் சல்யூட் அடிக்கும். டேய் தேவா, வாழற வரைக்கும் எப்படி வேணா வாழலாம்டா. ஆனா சாகும்போது நல்லவனா சாகணும்.
என்ன கொண்டு வந்தோம் நாம், என்ன கொண்டு போவோம்? அடைந்த நொடி போதும் வா, வேற என்ன வேண்டும் வேண்டும்? வானமில்லை போலே இளமையடா, தினம் புதுமையடா, அதை அனுபவிடா.
வரும்போது ஒண்ணும் கொண்டு வரல, போகும்போது ஒண்ணும் கொண்டு போக போறது இல்ல. நடுவுல என்னையா எந்த எந்த எந்த
என்ன கொண்டு வந்தோம் நாம், என்ன கொண்டு போவோம்? அடைந்த நொடி போதும் வா, வேற என்ன வேண்டும் வேண்டும்? பல பழக்கிற பகலா நீ.
நம்ம ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோம், பார்த்தா நம்மளுக்கே ஒன்று செஞ்சிடறாங்க.